அனைவருக்கும் வணக்கம்ங்க இன்றைக்கி தேதி பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிங்க இன்னைக்கு நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பெருந்துறை வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் பார்த்தீங்கன்னா கொப்பரை ஏலம் நடந்ததுங்க அதனுடைய வரத்து மற்றும் விலை எவ்வளவு அப்படிங்கிற தகவல்களை பார்க்கலாமங்க இந்த மண்டி இந்த கூட்டுறவு சொசைட்டி எங்கே இருக்குன்னாங்க நம்ம பெருந்துறையிலிருந்து ஈரோடு வர்ற சாலையில் பெருந்துறை சந்தைக்கு கிழவக்கமாக செயல்பட்டுருக்குதுங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா வார வாரம் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் ஏழை நடக்குங்க ஒரு நாள் முன்னாடியே வந்து விவசாயிகள் கொண்டு வந்து மண்டியில் கொண்டு வந்து கொப்பரை வந்து ஏலத்துக்கு வச்சுருவாங்க இப்போ புதங்கிழமை இருக்கிறன்னா செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் கொண்டு வந்துச்சுருவாங்க சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் உள்ளே அதே மாதிரிங்க சனிக்கிழமை நடக்கிற ஏலத்துக்கு பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் கொண்டுருக்கு கொண்டு வந்து அங்கே ஏலத்தில் உள்ளே வச்சிடலாங்க இன்றைக்கி நடந்த ஏலத்தில் பார்த்திங்கன்னா மொத்த கொப்பரை வரத்துங்க மூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு மூட்டைங்க கிலோ அளவில் பார்த்தோம்னாங்க ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கிலோங்க இதே கடந்த ஏலத்தை கம்பேர் பண்ணும்போது வந்து வரத்து ரொம்பவே குறைஞ்சிருக்குதுங்க மொத்த கொப்பரை வர்த்தகம் பார்த்தீங்கன்னா மூணு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு கொப்பரை வர்த்தகமாக இருக்குதுங்க இதில் அன்சல்ஃபர் கொப்பரை பார்த்திங்கன்னா ஒரு கிலோ தரத்துக்கும் காய்ச்சலுக்கும் ஏற்ற மாதிரிங்க குறைந்தபட்சமாக இரநூத்தி இருபத்தி ஆறு ரூபா தொண்ணூற்றி ஏழு காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி முப்பத்தொம்பது ரூபா பன்னெண்டு காசு வரைக்கும் ஏலத்தில் இருக்குதுங்க அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முதல் தர கொப்பரைங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக இரநூத்தி இருபத்தி நாலு ரூபா பதினஞ்சு காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா எண்பத்தி ரெண்டு காசு வரைக்கும் கொள்முதலாயிருக்குதுங்க முதல் தரத்தோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபா அறுபத்தெட்டு காசுங்க அடுத்தபடியாக இரண்டாம் தர குப்பறை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக அதாவது உள்ளதுலேயே மற்ற ரகம் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா தொண்ணூற்றி ஒம்பது காசுக்கு கொள்முதலாயிருக்குதுங்க இதே அதிகபட்ச விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தெட்டு ரூபா அறுபத்தெட்டு காசுக்கு கொள்முதலாயிருக்குதுங்க சராசரி விலை பார்த்தீங்கன்னா இரநூறுவா எழுவத்தொம்பது காசுங்க இப்போ உங்களுக்கு வந்து இரண்டாம் தர கொப்பரைக்கும் முதல் தர கொப்பரை என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா முதல் தர கொப்பரை நல்ல சைனிங்காகவும் எந்த ஒரு சுருக்கு இல்லாமல் சுத்தபத்தமாக இருக்குங்க இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரம் வந்து ரொம்ப கீழே போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பொடி பொடியாக இருக்குங்க இதே வந்து நல்ல டாப் இரநூத்தி இருபத்தி ரூபா சொல்கிறோம்லங்க அந்த விலையில் இருக்கிறது பார்த்திங்கன்னா சுருக்கு இருக்குங்க இல்லை வந்து கொஞ்சம் வெள்ளத்தோல் வந்து நமக்கு இலங்காயாக இருக்கும் அதை காய வச்சுருப்பாங்க அந்த மாதிரி பொறுப்பெல்லாம் இரண்டாம் தரத்தில் வருங்க இப்போ நீங்கள் இங்கே வந்து கொப்பரை வாங்கினா மட்டும்தான் இந்த விலைக்கு வாங்க முடியுங்க இதில் வந்து நீங்கள் ஏலத்தில் கலந்துங்கிறதுக்கு சில வரைமுறைகள் இருக்குதுங்க நீங்கள் பெருந்துரை கூட்டுறவு சங்கத்தை அணுகி அதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து நம்மகிட்ட என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்னு சொல்லுவாங்க அந்த டாக்குமெண்ட் நீங்கள் சைன் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கு உண்டான நம்ம ஜிஎஸ்டி இதெல்லாம் கொடுத்தோம்னா அவங்க ஒரு லைசன்ஸ் கொடுத்துருவாங்க அதை வச்சு நம்ம கொப்பரையை வந்து இங்கே ஏலத்தில் வாங்கிக்கலாமங்க இந்த விலை மட்டும் இல்லைங்க நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் உள்ளே நீங்கள் வெளியே எடுத்து போகிறக்கு முன்னாடி சில பல வரிகள் இருக்குதுங்க அதே மாதிரி ஏற்றுக்கூலி இறக்கூலி சாக் காசுலாம் இருக்குதுங்க அதெல்லாம் கொடுத்தா வெளியெடுத்து போக முடியுங்க இந்த விலை வந்து இங்கே வியாபாரிகள் ஏலத்தில் குறித்து கொடுக்குற அதிகபட்ச விலைங்க இதிலிருந்து வெளியே எடுத்து போனாங்க அந்த வியாபாரி அந்த இடத்துல வந்து அடுத்த இடத்துல ஷிஃப்ட் பண்ணாங்கன்னா என்னென்ன போக்குறச்செலவு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரி தூரத்துக்கு தகுந்த மாதிரி விலை மாற்றங்கள் இருக்குங்க இதே விவசாய பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இங்கே கொண்டு வந்து விற்பனை செய்கிற எந்த ஒரு தேங்காய் பருப்புக்கும் எந்த ஒரு கமிஷனும் கிடையாதுங்க இந்த வாய்ப்பு எல்லாரும் பயன்படுத்திக்கிங்க